அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வன்னுகா வல் அஃபாஃப வல் கினா. அல்லாஹும்ம இஜ்அல் கலாமி ஆஹிர் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம் மஅல் குஷூஇ வல் வுதுஇ வ திலாவத்தில் குர்ஆனி வ ஸலவாத்தின் நபிய்யி ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம். ஜஸல்லாஹு சய்யிதினா வ நபியினா ஹபீபினா முர்ஷிதினா வ மௌலானா முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিரத்தி ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். அம்மா பஅத். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அமித்தகது ஆலிஹத்தன் மினல் அர்த் ஹும் யுன்ஷரூன் லவ் கான ஃபீஹிமா ஆலிஹத்தன் இல்லல்லாஹ லஃபஸததா ஃபசுப்ஹானல்லாஹி ரப்பில் அரிஷில் அரிஷி அம்மா யசிஃபூன். வகால நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம் கைஃப தக்லி ஃபஇன் லம் யகுன் ஃபீ கிதாபில்லாஹ் கால ஃபபிசுன்னத்தி ரசூலுல்லாஹ் கால ஃபஇன் லம் யகுன் ஃபீ சுன்னத்தி ரசூலில்லாஹ் அலைஹி வஸல்லம் கால அஜ்தஹிது ரஅயி. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி வஃபக ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம். அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய வாலிப தோழ தோழிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ் நமக்கு பல்வேறான அருள்களை நம்மை படைப்பதில், தாயுடைய கர்ப்பத்தில், பிறப்பில், வளர்ப்பில், நம்மை சரியான வாலிபத்தில், வயோதிகத்தில், மரணத்தில் சரியாக அனைத்தையுமே அல்லாஹ் நமக்கு அவ்வப்போது தேவைப்படுகின்ற நிலைகளை எல்லாம் செய்து கொடுக்கின்றானே. அந்த அல்லாஹுவை நம்மை படைத்தோனை மறந்து வாழலாமா? அது நியாயமா? நாம் அல்லாஹ்வை மறக்காமல் நம்முடைய தீய செயல்களை மறந்து பாவ மன்னிப்போடு அஸ்தக்ஃபிருல்லாஹ் மிம்மா சிவல்லா வ குல்லு ஷைஇன் யகூலு அல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹல் அலீம் அலியுல் அலீம் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அத்தூபு இலைஹி என்ற இஸ்திக்ஃபாரோடு அவனை நிறைந்து புகழ்ந்து அவனை மனதார நினைத்து வணங்கி ரசூலுக்கு கட்டுப்பட்டு நாம் அதிகமான சலவாத்துக்கள் மாநபியின் மீது ஓதி புகழை அல்லாவிற்கும் சலவாத்தை மாநபிக்கும் நாம் அதிகமாக செயல்படுத்தும் திறனுடைய மக்களாக நம்மை அல்லாஹ் ஆக்குவதோடு நம்மை, நம்முடைய பெற்றோரை, உற்றார் உறவினர், மனைவி, மக்கள், பிள்ளை, குட்டி, பேரம்பேத்தி, கியாம நொடி நாள் வரை நம்முடைய சமூகத்தை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மேம்படுத்துவதுடன் குரங்கு கையில் பூமாலை கொடுத்ததை போன்று இஸ்லாமியர்களையும் இஸ்லாம் வணங்கும் வழங் வணங்கும் மஸ்ஜிதுகளையும் மதரசாக்களையும் சூறையாடுகின்ற கருங்குரங்குகளின் கைகளில் இருந்து அல்லாஹ் தற்காப்பு செய்து அவர்கள் யாரும் மஸ்ஜிதை மதரசாக்களை நாங்கள் நோட்டமிடுகின்றோம், ஆய்வு செய்கின்றோம், களப்பணி செய்கின்றோம் என்று வந்துவிடாமல் அனைத்துமே பாதுகாப்பதோடு இந்த வக்ஃபின் சட்டத்தில் ஏன் அவர்கள் நுழைந்தார்கள், அவர்கள் நுழைந்ததற்கு காரணம் என்ன என்பதை நியாயத்தை தவிர மற்றவைகளெல்லாம் தட்டி எடுத்துவிட்டு நல்லோர்களை ஆட்சிக்கு கொண்டு வந்து அல்லாஹ் அமர்த்துவதுடன் நாம் அல்லாஹ்விடத்தில் வேண்டி நிற்பது இந்த சமூகம் உலகத்தில் வாழும் வரை எத்தகைய மக்களிடத்திலும் சீரழிவை பெறக்கூடாது என்பதை நாம் ஒவ்வொருவரும் நினைவு கொண்டு கரம் ஏந்தி அல்லாஹ்விடத்தில் நாம் துஆ செய்து கொள்வோமாக. ரஹ்மானே, நாங்கள் செய்த குற்றத்திற்காக சோதனைக்காக மற்றவர்களை சாட்டி விடாதே. லா சு லா சல்லித் லா யுசல்லித் அலைனா லாலிமீன் ஃபாசிகீன் முத்தகப்பிரீன் இவர்களை எங்களிலிருந்து அறுத்து எடுத்து விட்டு யா அல்லாஹ் எங்களுக்கு நீ பரிபூர்ணமான நீதி நேர்மை உண்மையுடைய வாழ்வின் ஆதாரங்களை எங்களுக்கு எளிதாக சம்பாதித்து சாப்பிட்டு ஏழையர்களுக்கு கொடுக்கக்கூடிய அமைதியுடன் நடத்தாட்டுகின்ற அரசாங்கத்தையும் அலுவலர்களையும் எங்களுக்கு சாதகமாக ஆக்கி தந்தருள்வாயாக. அடிக்கடி முஸ்லிம்களுக்கு தொல்லை கொடுத்து ரைடு ரைடு என்ற அடிப்படையிலே எல்லா மக்களும் நிம்மதியை இழந்து இந்த இந்தியாவிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் அரக்கர்களை அடையாளம் காண்பித்து அவர்களை மக்களுக்கு அவருடைய உள்ளத்திலிருந்து எடுத்து எரியும்படி நீ ஆக்கி விடுவாயாக. நல்லோர்களுடைய பேருதவியை எங்களுக்கு நீ தந்தருள் புரிவாயாக. அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த உலகத்தில் சீற்றங்களும் மாற்றங்களும் வேதனைகள் வருவதெல்லாம் நம்மை படைத்தோனாகிய அல்லாஹுவை மறந்தது தான். நம்ம துவா கேட்குறோமா இல்லையா? ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன், மறந்துட்டோம். அடுத்து சொல்கிறோம், இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன். அநியாயக்காரர்களை சாட்டி விடாதே என்பதில் நாம் உறுதியை மறந்துட்டோம். முன்னாலேயும் பின்னாலேயும் இந்த இரண்டு ஆயத்துக்களின் மூலமாக அல்லாஹ்விடத்தில் கேட்டு பெறக்கூடியதை நாம் அசால்ட்டாக நினைத்ததால் இந்த உலகத்தில் பல்வேறான வேதனைகளும் சோதனைகளையும் வந்து கார்பட்டர்களுக்கு இந்த உலகத்தை, குறிப்பாக இந்த இந்திய நாட்டை வார்த்து கொடுப்பதை இன்றைக்கு நாம் நம்மை வறுத்தெடுக்கும் போது அதிலிருந்து நாம் பார்த்து கொண்டிருக்கோம். நல்லா சிந்திக்கணும். மிந்தி தெருக்களில் எத்தனை சிறு குறு வியாபாரிகள் வருவாங்க. கடைத்தெரு பஜாருக்கு போனால் பார்க்கவே அழகாக இருக்கும். சின்ன சின்ன தட்டுகளையும் வண்டியிலையும் இதுலையும் பிளாட்பாரத்துலையும் போட்டு எத்தனை பேர் வியாபாரம் செய்வாங்க. யாருக்கு எது வேணுமோ வீடை தேடி மலிவில் வந்து கொண்டிருந்தது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னைக்கு எல்லாம் விலைவாசிகள் உச்சத்தை தொற்றுருச்சு. காரணம், இவர்கள் வாங்குகின்ற லஞ்சத்திற்காக வியாபாரிகள் தடுமாறி வழியின்றி நம்மிடத்தை விலைகளை கூட்டி வைக்கக்கூடிய ஒரு காரணமும் ஒன்று. இரண்டாவதாக, ஒரு குறிப்பிட்ட நாளை இரண்டு மூன்று மாதங்களுக்கு விலைவாசிகளை உச்சகட்டத்தில் கொண்டு வந்து வியாபாரத்தில் சம்பாதித்து இவர்கள் கொடுத்த லஞ்சத்தையும் இவர்களை சரிகட்டக்கூடிய நிலைகளிலையும் அவர் அவர் விசேஷங்களுக்கு சம்பாதிக்கக்கூடிய பொருள்களையும் நாலு மாதத்தில் சம்பாதிச்சுக்கிறாங்க.
ஒரு நேரத்தில் வெங்காயம் உச்சகட்டத்தில் இருந்துச்சு, சிறு பெரு வெங்காயம். இப்போ சிறு பெரு வெங்காயம் ஒரு நியாயமான ரேட்டுக்கு வந்துருச்சு. பூண்டு இன்னைக்கு உச்சத்தை தொற்று இருக்கு. நூற்றி ஐம்பது ரூபாய் அல்லது முன் இரநூறு ரூபாய் இரநூத்தம்பது ரூபாய் விற்கக்கூடிய பூண்டு இன்றைக்கி நானூறு ரூபாய் விற்கிது. அது தரமான பூண்டுகள் வாங்கும்போது ஐநூறுரூவாய்க்கு மேலே வருது அப்படின்னு சொன்னால், இந்த இரநூத்தம்பது அல்லது குறைஞ்சது முந்நூறு வச்சுக்கோங்க, எவ்வளோ லாபம் பார்த்தீங்களா? இதெல்லாம் யாருக்காக? கார்பட்டர்களுக்காக. வியாபாரிகளெடுத்து ஒட்டுமொத்தமாக எடுத்து சில்லறை வியாபாரிகளை நசுக்குவதற்காக ஏற்படுத்தி மக்கள் கடையிலே சென்று வாங்க வேண்டும் என்பதற்காக கார்பட்டர்களுக்காக இந்த உதவிகளை இந்த அரசாங்கங்கள் செய்து கொடுத்து கொண்டிருக்கு. இதுக்கு காரணம் நமக்கு அல்லாஹ் எளிதாக கொடுத்த போது நன்றி செய்யலை. இந்த பூண்டு, வெங்காயம், கீரைகள் எல்லாம், பருப்புகள் எல்லாம் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ செய்து வந்தது. அதுக்கு ஒரு பெரிய சம்பவம் குர்ஆன்ல அல்லாஹ் நிறைச்சி வச்சிருக்கான். இப்போ இன்றைக்கி நான் உச்சகட்டத்தில் இருக்க ஒரு கீரை குறைஞ்சது முப்பது ரூபாய் இல்லாமல் வாங்க முடியாது. பொன்னாங்கண்ணி பத்து ரூபா, அவுத்திக்கீரை கட்டு அஞ்சு ரூபா, முளைக்கீரை அரைக்கீரை எல்லாம் பத்து ரூபா, ரெண்டு கட்டு பதினஞ்சு ரூபான்னு விற்றாங்க. இன்றைக்கி நீங்கள் கீரையை போய் விலை கேட்டீங்கன்னு சொன்னால் கழிஞ்சிருவீங்க. அதில் முக்கியமான கீரை இல்லை, தரமான பசலி கீரை, குத்து பசலி, பச்சை பசலி, சிவப்பு பசலி, காய் பசலி. ஏன் அல்லாஹ் இதெல்லாம் நமக்கு இன்றைக்கி தடுத்துட்டான் தெரியுமா? இந்த பூமியின் மீது நன்றி செய்யாதவர்களுக்கு அல்லாவால் கொடுக்கப்படுகின்ற கிஃப்ட்டு, ஜூது, அல்லாவால் தரப்படுகின்ற அந்த நியமத்து தடுக்கப்படுது. ஒட்டுமொத்தமாக ஒரு டிராஃப்டில் நாம் இப்போ ஒருத்தருக்கு பத்து லட்சம் தரணும்டா எழுதிடுறோம், பத்து லட்சம் போய் எடுத்துக்க பேங்கில்ன்றோம், ஒரு கோடி எழுதி போய் எடுத்துக்கன்றோம். இப்படியெல்லாம் செய்யக்கூடிய நமக்கு அல்லாஹ் அல்லாஹ் தந்த படிப்பினை தான் இது. முழு ரிசுக்குகளையும் உலகத்துடைய அழியக்கூடிய வாழ்வாதாரத்திற்குரிய அத்தனை கோடி ரிசுக்குகளையும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா விண்ணிலிருந்து மண்ணுக்கு வரும் மலை துளியில் வைத்திருக்கின்றான். வஃபிஸ் சமாஇ ரிஸ்குஹு என்ற குர்ஆனுடைய ஆயாத், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபிகளுக்கு ஓதி காண்பித்த ஆயாத். விண்ணிலிருந்து மண்ணுக்கு வருகின்ற மலை துளியிலே தான் அத்தனையும் அல்லாஹ் வச்சிருக்கான். பூமியில் எதுவுமே இல்லை. ஏண்டா வலில்லாஹி ஹஸாயினு சமாவாத்தி வல்லருள், வலில்லாஹி ஹஸாயினு சமாவாத்தி வல்லருள்.
வானம் பூமியுடைய அனைத்து ஹசானாவின் மூலமும் அல்லாஹ்விடத்தில் இருக்குது. ரிஸ்க் அதில் பல வகையாக நம்ம நினச்சிக்கலாம். சாவி அவன்கிட்ட இருக்குது, ரிஸ்க் இருக்குது, மௌத் இருக்குது, ஹயாத் இருக்குது, எல்லா துறையும் அவன் வச்சுருக்கான். அப்போது அதெல்லாம் தன் வசம் வைத்திருக்கக்கூடிய ரப்பு ஒரே ஒரு விஷயத்தை தான் நமக்கு இந்த உலகத்தில் கடமையாக்குறான். என்னை அஞ்சிக்கொள், என்னை துதித்துக்கொள், என்னை வணங்கிக்கொள், ரசூல்மார்களை ரசூல்மார்களுக்கு கட்டுப்பட்டு நடந்து கொள். பாபா ஆதாம் அலைஹிஸ்ஸலாம் கொண்டு ஈசா ரூஹுல்லா வரை என் உயிருக்கு மேலான அகமது அல் முர்த்ததா முகமது அல் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் வரை நாம் இன்னைக்கு எப்படி வாழ்கிறோம்? சில அநியாயக்காரர்களை அல்லாஹ் சாட்டி நமக்கு ஒரு நொம்பலம் தருவதெல்லாம் நாம் செய்த பாவங்கள் தான். லஹரல் ஃபசாது ஃபில் பர்ரி வல் பஹரி பிமா கஸபத் ஐதின் நாஸ். கடல்லையும் திடல்லையும் மாற்றமும் சீற்றமும் குழப்பமும் மக்களிடத்தே வருவதெல்லாம் அவர்கள் சம்பாதித்த கரங்களால் சம்பாதித்த என்ன நஃப்சுகளால் சம்பாதித்த பாவம் தான் அதுக்கு காரணம். நம்ம குத்துதே குடையுதேண்டா, நம்ம ஓட்டு போட்டு தான் அவன் வந்தான், அவன் தர்றதெல்லாம் இன்றைக்கி சகிச்சுக்கிட்டு தான் இருக்கணும். அப்போ நம்ம ரப்ப நினச்சா இதை மாதிரி தருவானா அல்ல? அதில் எத்தனை பிரிவு முஸ்லீமில், எத்தனை பிரிவு இஸ்லாத்தில் ஃபிர்கா கூடுமா? எல்லாம் பொல பொலண்டு நன்னூல் நன்னூலிகை பொழக்கும்போது இது மட்டும் ஏன் அவர்களுக்கு அறிவாற்றல் இல்லை? சுயநலம், தன்னலம், சுயநலம், குடும்ப நலம், சமூக நலம், மார்க்க நலம் இல்லை. சத்திய சஹாபாக்கள் அப்படி நடந்திருந்தால் இந்த இஸ்லாத்தின் நிலை என்ன ஆகி இருந்திருக்கும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோடிட்டதை பூர்த்தியாக்கினார்கள். கேட்ட கேள்விக்கு பதில் எழுதினார்கள். இம்திஹான், இஸ்லாம் என்னும் இம்திஹானில் அவர்கள் வெற்றி பெற்றார்கள். நாம் அரக்க குணம் கொண்டு அலையாமல், அடவாடித்தனத்தில் நம்மை அடகு வைத்து விடாமல், நாம் ஈமானில் ஜோதி மிக்கவர்களாக வாழ வேண்டும். உலகத்தின் பொருள், உலகத்தின் வாழ்வு, உலகத்தின் அத்தனை மாடி மனை காரு பங்களா பொருள் மரண நேரத்தில் ஒரு துட்டுக்கு நமக்கு உதவாது என்பதை நீங்கள் உறுதி கொள்ளணும். ஒருத்தனை சுற்றியே அடுக்கி இருக்கு ஒரு கட்டு கோடி கோடியா பணம்.
செல்ற பணம் உலகத்தில் மரண நேரத்தில் அந்த சக்கராத்தை எளிதிப்படுத்தும்படியாக வரக்கூடிய வானவரிடத்தில் சொல்லி இதை பூரா நீங்கள் எடுத்துகிட்டு போங்கன்னு சொன்னாலும் அவர் கொள்கைகளை விடமாட்டார்கள். ரப்புவின் கட்டளை தான் அங்கு நிறைவேற்றுவார்கள். லா இலாஹா உலா வலா இலாஹா உலா, குர்ஆனுடைய ஆயத். எங்கும் இல்லை அங்கும் இல்லை. நல்லா சிந்திக்கணும். அப்போ இந்த கூட்டத்தில் சேர்ந்தா வெற்றி இருக்கு, சிந்திக்கணுமா இல்லையா? அஜத்து மாதிரி சொல்ல போனால் பெருசாக இவன் சொல்கிறான் அப்படின்றாங்க. ஏய், கேட்கலேண்டா சங்க அறுத்துருவான் அல்ல. எங்கள்கிட்ட கேட்பான், என்னப்பா செஞ்சீங்க? கல்வி கொடுத்தனே. ரப்பே நீ கொடுத்தடாப்பா, நான் அவங்களுக்கு தெரியப்படுத்திட்டேன். வாயால் நாவால் நீ சொன்னதை நப்சால் அடக்கி, எங்களுக்கு வாழக்கூடிய அந்த நப்சை அடக்கி, கல்பிற்கு நீ குடியிருக்கும் அந்த அரிசிற்கு பயந்து உனக்கு பயந்து நாங்கள் செஞ்சோண்டா ரப்பே அப்படின்னு சொன்னால் சப்ஜெக்ட் முடிஞ்சிருச்சு. ஜஃபல் கலாம், நீ போய் கேங்கிட்டு உனக்கு தரஜா நான் சொன்னபடி தந்துட்டேன், இவனுங்களை ஒரு பேச்சு பேசிக்கிறேன், புடி பிடிச்சிடுறேன்னு சொல்லி வெறா மீனை வாங்கிட்டு வந்து அது தலையில் அருவாளில் அடிப்பாங்க, இல்லை தூக்கி நச்சுன்னு கல்லில் போடுவான். பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் என்று கூட அறுப்பதில்லை. முஸ்லீம் மீன் கடையிலே அப்படித்தான் செய்கிறான். போய் நின்றா வெறா மீன் எடுத்துட்டு அருவாளில் நச்சுன்னு அடிப்பான். எந்த உயிர் பொருளானாலும் ஒன்றை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். கத்திரிக்காவானாலும் தக்காளி ஆனாலும் பச்சை மிளகாவானாலும் கொத்தமல்லி தலையானாலும் புதினாவானாலும் நீங்கள் முதல் வார்த்தை அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர், பிஸ்மில்லாஹி வாலா மில்லத்தி ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம், ஹம்தன் லில்லா வஸ்ஸலவாத்து லி ரசூலில்லா அப்படி சொல்லித்தான் நீங்கள் அதை ஆயணும். ஆயும்போது அந்த இலைகள், பழங்கள், மிளகாக்கள், அது பழ கனி வகைகள் அறுக்கும்போது அது என்ன ஆகும்னு சொன்னால், நம்மளை சாப்பிட போகிறான், அல்லாவை தஸ்பீ செஞ்சுட்டான், நம்ம இவனுக்கு அடிபணிவோன்னு சொல்லி அந்த இலைகளில் இரட்டிப்பான ருசிகள் வரலாம் காய்கறிகளில். இல்லைன்னா அறுத்த கத்திரிக்காய் பூரா சொத்தையாக இருக்கும். இந்த கொள்ளையில் மாமா பாரு வாங்கிட்டு வந்திருக்கான் புருஷனை, முன்னால் வந்தோன்னே ஏங்க சொத்தையாக வாங்கிரு, ஏன் முன்னால் கொள்ளையில் மாமா சொன்னீங்க இப்போ சொல்கிறது பிஞ்சு போயிடும். அப்படித்தான் நம்ம வாழ்வே என்னண்டா, முன்னால் ஒன்று பின்னால் ஒன்று. நம்ம அல்லாட்ட துவா கேட்கும்போது ஏண்டாப்பா உனக்கு கண்ணு தெரியல, இதுங்களே எல்லாத்துக்கும் கொடுக்குறான், எனக்கு கொடுக்க தெரியல அப்படியா கேட்குறது?
ஃபீஹிமா ஐனானி தஜ்ரியான்னு சொல்கிறான் அல்லாஹ். அல்லாஹு அக்பர். அல்லாஹ்வுக்கு கண் இல்லைன்ற சொர்க்கத்திலே இரண்டு கண்கள், ஃபீஹிமா ஐனான் தஜ்ரியான், இரண்டு ஊற்று கண்கள் ஓடக்கூடிய சொர்க்கம் நான் உனக்கு தர்றேன்றான் அல்லாஹ். அப்போ எப்படி நீ அல்லாஹ்வுக்கு கண் இல்லைன்ற? வேஸ்ட், you are முஹ் மாஃபிஹி. நல்லா சிந்திச்சுக்க. நீ படித்து பொல பொலண்டு பொலந்து கண்ணு கழுத்தில் டை கட்டி, அது என்னைய கேட்டால் தை இல்லை. உம்மு ஜமீல் விறகு எடுக்க போனால் அவளை அந்த கயிறை தூக்கு போட்டு செத்தது. அந்த தூக்கு கயிறு தான் டை. இடுப்பில் இன்ட்டு பண்ணிக்கிட்டேன், இது டவுசருக்குள்ளே சட்டை. அப்படி டவுசருக்குள்ளே சட்டை போட்டுட்டா அவங்களுக்கு பேர் சாரு. எங்களை மாதிரி வேட்டி கட்டிட்டா வேஸ்ட்டு. பார்த்தீங்களாப்பா? அப்படி மாற்றி சொல்கிறான். வேட்டி கட்டினவங்க தான் என்ன சார்? என்ன சாரு? உங்களை உலகத்திலிருந்து எடுத்து அல்லாஹ்விடத்தில் பிழிந்து இவர்கள் வெற்றி பெற்றார்கள் என்று ஒப்படைப்பது மார்க்க அறிஞர்களின் கடமை. அறிவார்ந்த விஷயங்களை பள்ளியிலேயும் சரி பயான்லையும் சரி தாராளமாக சொல்ல விடுங்க. எங்கள் மகல்லாவில் பேசுனீங்கண்டா அந்த முத்தவலி உங்களை நீக்கிடுவார். அப்படியாங்க, சரி சரி நான் பேசலை. முத்தவல்லி அவர்களே, தோளான்களே, துருசியான்களே, அவர்களே, கணக்கு பிள்ளைகளே, இப்படி புகழ்வான். ஏப்பா புகழ்ற? அப்படியா? இந்த பள்ளிவாசலில் இப்படி என்கிட்ட சொன்னாங்க, சத்தியத்தை சொல்கிறேன், வச்சா வைங்க, இல்லை சீட்டை கிழிக்க. அப்படித்தான் நாங்கள் இருந்தோம். ரொம்ப ரொம்ப சிரமப்பட்டோம். முந்நூறுரூவா கொடுத்தானுங்க சம்பளம். ஒரு ஐம்பது ரூபா சேர்த்து கொடுங்களேங்க, இருந்தாருங்க, இல்லைன்னா போங்கண்டான். இதை பேச அதை அதெல்லாம் பேச முடியாது. மார்க்கம் என்னவோ அதுதான். பள்ளிக்கு முத்தவள்ளி நாங்கள், நிர்வாகத்திற்கு முத்தவள்ளி நீங்கள், சரியத்திற்கு முத்தவள்ளி நாங்கள், உலகத்திற்கு முத்தவள்ளி நீங்கள். பள்ளிக்குள்ளே வந்துட்டா ஒன்று சொல்லுவாங்க, மூடிக்கடாண்டு, வாயையும் பின்னாலையும் மூடிட்டு இருங்க அப்படின்றது. இன்றைக்கி நீங்கள் சொல்லிட்டு இருக்க முடியுமா? இமாமத்தில் சீட்டை கழித்து ஓடிடுவான், சுண்ணாம்பை தடவி ஓடுறான்றான். அப்போது மனிதர்களை மங்க வைக்கின்ற அறிவுகள் நாங்கள் இன்னைக்கு ஒதுங்கிட்டோம். ரிசுக்கு எல்லாம் தரலையா? தவக்கல்த்து வைங்க. வமையத்தவக்கல அலல்லாஹ் ஃபஹுவ ஹஸ்புஹு. அதை திங்கணும், இதை திங்கணும், அதை உடுத்தணும், இதை உடுத்தணும் ஆசை வைக்காதீங்க. ரப்பு தருவான். ரப்பை நெருங்கிவிட்டால் அனைத்தும் நம்மை நெருங்கிவிடும். இதை மறந்த காரணத்தால் தான் மாங்காய் மடைய மடச்சிகளாக இன்றைக்கு நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கோம். யார் சொன்னா மெலிசா பேசு, அதை சொல்லுண்டு. சத்தியத்தை நாம் சொல்ல மறந்து விட்டோம். சகோதர சகோதரிகளே, அமித்தகது ஆலிகத்தன் மினல் அருள், இந்த உலகத்தில் உங்களுக்கு ஒரு இலாகை நீங்கள் எடுத்துக்கொண்டால் ஹும் இன்ஷரூன், அந்த இலாகையும் உங்களையும் எழுப்பப்படும், எழுப்பப்பட்டு உங்களிடத்தை கேள்வி கேட்கப்படும். பார்த்தீங்களா? நாம் அல்லாஹ்வை அடைய அருள்மிக்க செயல்பாடுகளை கொண்டு மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை முழுக்க பின்பற்றி மகத்தான நல்ல பல அமல் செய்ய மங்காத துனியாவில் ஈமானை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்து அல்லாஹ் ரசூலுக்கு அடிபணிந்து வாழ்வோம். வல்ல ரஹ்மான் அமல்களில் அருள் பாலித்து பரக்கத்து செய்யட்டும். நம்முடைய ஆயல்களில் ரஹ்மத்து அஃபு ஆஃபியத்தை செய்யட்டும். எதிரிகளின் தொல்லைகளிலிருந்து நமக்கு பாதுகாப்பு வழங்கட்டும். நாம் உணர்ந்து நல்ல பல அமல் செய்வோம். வாஹிர் தாவானானில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வத்தபிஊனி அலல் இஸ்லாம் வஅதூனி மினல் முஸ்லிமீன்.